உழைப்பு சுரண்டலை அனுமதியோம், வேலை பறிப்பை அனுமதியோம், தொழிற்சங்க உரிமைகளை சாகடிக்காதே, சாகடிக்காதே, தமிழக அரசே, தமிழக அரசே, சமரசம் இல்லை, சமரசம் இல்லை, அடிப்படையான கொள்கைகள் மீது, தொழிலாளி வர்க்க கோரிக்கை மீது சமரசம் இல்லை, சமரசம் இல்லை, ஜனநாயக இயக்கங்களை ஒடுக்காதே, ஒடுக்காதே, கருத்து உரிமை, போராட உரிமை, அரசியல் அமைப்பு உரிமைகளை கட்டுப்படுத்தாதே, கட்டுப்படுத்தாதே, வெல்லட்டும், வெல்லட்டும், மாநகராட்சி ஊழியர்கள் வீரம் செறிந்த போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும், போராட்டங்கள் தொடருமானால் தமிழக அரசே, தமிழக அரசே, கால தாமதம் செய்யாதே. காஞ்சி மாவட்டம் முழுவதிலும் ஆதரவான போராட்டங்கள் தீவிரமாகவும் எச்சரிக்கின்றோம், தீவிரமாகவும் எச்சரிக்கின்றோம். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.
நீங்க உங்க போராட்டம் வெற்றி பெறும் தோழர். அதனால நீங்க ஒன்றும் தைரியம், உங்க வீரம் சிறந்த போராட்டம் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. நாங்கள் நிச்சயமா எங்களுடைய எல்லா அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமா இருப்போம். நம்பிக்கையோட போராடுங்க. நிச்சயமா நாம வெற்றி பெறுவோம். இது மற்ற இயக்கங்களுக்கும் ஒரு நம்பிக்கை தரும், தமிழ்நாடு தொழிற்சங்க இயக்கத்துக்கு.